ஓம் அபிராமி அன்னையே போற்றி போற்றி. நம்ம அபிராமி பட்டர் பாடி அருளிய அபிராமி அந்தாதியோட பாடல்களையும் அதனோட பொருளையும் பார்த்துக்கிட்டு வரோம். அதுல நம்ம இன்னைக்கு பார்க்கக்கூடியது மூன்றாவது பாடல். இதனோட பலன் என்னன்னா குடும்ப கவலையிலிருந்து விடுபடுவது. அதற்கு முன்னாடி கணபதி காப்பு. தாரமர் கொன்றையும் சண்பக மாலையும் சாத்தும் தில்லை ஊரார் தம் பாகத்து உமை மைந்தனே, உலகு ஏழும் பெற்ற சீர் அபிராமி அந்தாதி எப்போதும் என் சிந்தையுள்ளே காரமர் மேனி கணபதியே நிற்க கட்டூரையே. இப்ப மூன்றாவது அடி குடும்ப கவலையிலிருந்து விடுபடுவதற்கான ஒரு பாடல். அறிந்தேன் எவரும் அறியா மறையை அறிந்து கொண்டு செறிந்தேன், உனது திருவடிக்கே திருவே வெறுவிப் பிறந்தேன், நின் அன்பர் பெருமை எண்ணாத கரும நெஞ்சால் மறிந்தே விழு நரகுக்கு உறவாய மனிதரையே. அறிந்தேன் எவரும் அறியா மறையை அறிந்து கொண்டு செறிந்தேன், உனது திருவடிக்கே திருவே வெறுவி பிரிந்தேன், நின் அன்பர் பெருமை எண்ணாத கரும நெஞ்சால் மறிந்தே விழும் நரகுக்கு உறவாய மனிதரையே. அருட்செல்வத்த அன்பர்களுக்கு வாரி வழங்கக்கூடிய என் அபிராமி அன்னையே, உன்னோட பெருமைய உணர்த்தக்கூடிய அடியார்களோட கூட்டு உறவை நான் நாடியதில்லை, விரும்பி சென்றதில்லை. மனத்தாலும் அவர்களை எண்ணாத காரணத்தினால தீவினை மிக்க என் நெஞ்சானது நரகத்துல வீழ்ந்து இந்த மனிதர்களையே நாடி சென்று கொண்டிருக்கிறது. இப்போது நான் அறிந்து கொண்டேன். அதனால அத்தீய வழி மக்களை விட்டு பிரிந்து வந்துவிட்டேன். எவருமே அறியாத வேத பொருளை தெரிந்து கொண்டு உன் திருவடியிலே இரண்டார கலந்து விட்டேன். இனி நீதான் தாயே எனக்கு துணையாவாய். அறிந்தேன் எவரும் அறியா மறையை அப்படின்னா யாருக்குமே தெரியாத ஒரு ரகசியத்தை நான் அறிந்து கொண்டேன். அது என்னன்னா உன்னோட திருவடிய அடைவதுதான் மிகவும் எளிதான வழி அப்படின்றத.
அறிந்து கொண்டு செறிந்தேன் உனது திருவடிக்கே திருவே. அப்படி அடியவர்கள் விரும்பக்கூடிய அனைத்தையும் அருள செய்யக்கூடியது உன்னோட திருவடிதான். அந்த ரகசியத்தை தான் நான் இப்ப அறிந்து கொண்டேன். உன்னோட திருவடிக்கே சரணமாக அடைக்கலமாக அடைந்துட்டேன். மனிதர்கள்லாம் தங்களோட முன்வினை, அதாவது கர்ம பயனால அதனால ஏற்பட்ட அந்த எண்ணங்கள் நிரம்பிய மனம் இருந்ததுனால உன்னிடம் உள் அன்பு கொண்ட அடியவர்களோட பெருமைய நினைத்து அவர்களை பணியக்கூடிய அந்த எண்ணம் எனக்கு இல்லாம போயிடுச்சு. அப்படி அவர்களை பணிந்து உன்னோட அருள் பெறும் வழிய பார்க்காம தீய செயல்களால தீய செயல்கள் செய்து நரகத்துல கூட்டம் கூட்டமாய் சென்று விழக்கூடிய இந்த நரகத்திற்கு உறவு கூட்டம் போல இருக்கும் மனிதர்களை நான் வெறுத்து அவர்கள் மேல கோபம் கொண்டு அவர்களை விட்டு விலகிவிட்டேன். இதுல கர்ம பலன் நம்ம எண்ணத்தை மறைக்கக்கூடிய அந்த வாசனை அப்படின்றது மனத்துல இருக்கக்கூடிய அந்த எண்ணம் என்னன்னா கோபம், குரோதம், காமம், அது மாதிரி நம்மளோட நல்ல எண்ணத்தை மேலோங்க விடாம அத அடிமைப்படுத்தி இது மேலோங்கி நிற்கும். எவ்வளவோ நல்ல புத்தகங்கள், எவ்வளவோ நல்ல நல்ல கோயில்கள், எவ்வளவோ நல்லவர்கள் அடியார்கள் பேசுறாங்க. அத கேட்கக்கூடிய நேரம் எவ்வளவோ இருந்தும் நம்ம அதற்கு செலவழிக்கிற நேரம் வந்து ரொம்ப குறைவுதான். இப்படி இருக்கிறனால நான் கோயிலுக்கு போனா கூட எனக்கு உன்னை பார்த்துக்கிட்டே இருக்கும் போதே மற்ற மனிதர்களையோ வேற ஏதோ ஒரு விஷயத்த நினைக்கும் போது என்னோட எண்ணமானது அங்க போயிருது. அப்படி என்னைய அந்த எண்ணத்துல தள்ளக்கூடிய அததான் தீய செயல்கள் அப்படின்னு நான் நினைக்கிறேன். அப்படியாப்பட்ட அந்த தீய செயல்களை அழிக்கும் போது நான் உன்னை உணர்றேன், உன்னோட திருவடிக்கான பெருமைகளை உணர்கிறேன் அப்படின்றதுதான் இந்த அடியோட பொருள். அனைவரும் நம்ம அபிராமி அன்னைய மனதார பிரார்த்திப்போம். அவங்களோட திருவடிகள்ல நம்மளை சரணடைய வைப்போம். தேவையற்ற எண்ணங்களை அழிக்குமாறு அவர்களை மனதார பிரார்த்திப்போம்.
எல்லாம் நல்லதாகவே நடக்கும். அறிந்தேன் எவரும் அறியா மறையை அறிந்து கொண்டு செறிந்தேன். உனது திருவடிக்கே திருவே வெருவிப் பிரிந்தேன். நின் அன்பர் பெருமை எண்ணாத கரும நெஞ்சால் மறிந்தே விழு நரகுக்கு உறவாய மனிதரையே. ஓம் அபிராமி அன்னையே போற்றி போற்றி.